ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது நமது யூடியூப் சேனல் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகளுக்கு தீர்வுகளாக பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, இப்போ உடல் எடை சீராக வச்சுக்கிடணும். இப்போ உடல் எடை அதிகமானதுக்கப்புறம் அதை குறைப்பதற்கு என்னென்ன வழிகள் அப்படிலாம் பார்ப்பதற்கு பதிலாக எங்களுடைய வயது பொதுவாகவே மனிதனுடைய அந்தந்த வயதுக்கு இவ்வளவு தசை கட்டுப்பாடு தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அப்போ ஜென்ரலாக நாங்கள் எங்களுடைய ஏஜுக்கு கரெக்டான ஒரு வெயிட் உடம்புல இருக்கணும். அதற்கு என்ன பயிற்சிகள், ஓவர் வெயிட் போடாமல் இருப்பதற்கு என்ன பயிற்சிகள், ரொம்ப குண்டானதுக்கப்புறம் நம்ம நிறையா பயிற்சி எடுப்பதற்கு பதிலாக வருமுன் காப்போம் அப்படிங்கிறது மாதிரி முதல்ல எங்களுக்கு ஒரு சராசரி மனிதன் அவனுடைய வயதுக்கு ஏற்ற ஒரு தசை கட்டுப்பாட்டோடு வாழ்வதற்குரிய பயிற்சிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும். படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், எல்லா மனிதர்களுக்குமே நம்ம உடம்புல தசை அதிகமாக அதிகமாக கொழுப்பு தசை அதிகமாகும் பொழுது நமக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும், நுரையீரலுடைய இயக்கம் சிரமம் ஏற்படும். அதிக குண்டாயிட்டோம் அப்படின்னா மூட்டு வலி ஏற்படும், பாத வீக்கம் ஏற்படும், பாதத்தில் நீர் ஏற்படும், துர்நீர் இருக்கும், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்காது. அப்போது அந்தந்த வயதுக்கு ஏற்ற அந்த கட்டுப்பாட்டை கொடுப்பது தான் யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, உணவில் ஒழுக்கம். இதை நம்ம கரெக்டாக சின்சியராக ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்ம நிச்சயமாக அந்தந்த வயதில் சரியான தசை கட்டுப்பாடு இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம், வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம். அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எல்லா மனிதர்களுக்கும் உகந்த பயிற்சி. என்ன மாதிரி பார்க்க போகிறோம்? அந்தந்த வயதில் நம்ம உடம்புல மசில்ஸ் எவ்வளவு வெயிட்டு கரெக்டாக இருக்கணுமோ இந்த பயிற்சிகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் பசிக்கும் பொழுது பசியறிந்து மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகளை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்க. சிறுதானியங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. இரவு சாப்பாடு ரொம்ப லேட்டாக சாப்பிடாதங்க. 7லேருந்து 7:30க்குள்ளே அரை வேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு ஏர் செல்றதுக்கு இடம் இருக்கணும். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை பயிலுங்கள். அனைவருக்குமே அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசைகள் உடலில் இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சூரிய முத்திரை. நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இது சுகாசன நிலை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை. 4 விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆசன நிலை பார்க்க போகிறோம். முதல் ஆசனமாக தனுர் ஆசனம். இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசை கட்டுப்பாட்டை கொடுக்கக்கூடியது. பொறுமையாக குப்புறப்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு காலாக கணுக்கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கையினால் அடுத்த கால். மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ அப்படியே திரும்பி படுத்துக்கோங்க. பவன முக்தாசனம் அப்படிங்கிறத பண்ண போகிறாங்க.
ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. வலது கால் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கைனால முட்டி பிடிச்சிக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே சின்னால முட்டை தொட பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ளிட்டே வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. ரெண்டு கால் மடிச்சுட்டு அப்படியே ரொட்டேஷன். ஒரு 5 to 10 rounds பண்ணிக்கணும். முதல்ல பயிற்சி பண்ணவங்க 5 ரவுண்ட்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சிமோத ஆசனம் அப்படின்னு ஆசனம் பண்ண போகிறாங்க. அப்படியே உட்காந்துக்கோங்க. ரெண்டு கால்களையும் நீட்டிக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கால் பெருவரல தொட பாருங்கள். அங்கே normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படி திரும்பி வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ வஜ்ராசனத்தில் சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னுடைய மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரல் குவித்து மேலே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சசங்காசனம், மூச்சு வெளியே விட்டு கீழே குனிங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ கை ஆதிமுத்திரையை வச்சு வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிகிட்டே மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை ஆதிமுத்திரை வயிற்றில் வச்சுட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ரெண்டு நாசு வழியாக ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 3 முதல் 5 முறை பண்ணிவிட்டு உங்கள் உணர்வு வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வயிற்று உள்பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சிகளை அனைவரும், மாணவ செல்வங்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் இடைவிடாமல் தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. உடம்பில் அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசை கட்டுப்பாடுகள் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக பள்ளி பருவத்திலேயே மாணவ மாணவிகள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா வளர்ந்து வருகின்ற காலகட்டத்தில் அதிக எடை வராது. அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசைகள் உடலில் இருக்கும். சுறுசுறுப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.